ஒரிஜினல் பத்திரம் இல்லாமலும் போலீஸ்ட இருந்து அதுக்காக சர்டிபிகேட் வாங்காமலும் நகல் காப்பியை மட்டும் வச்சு எப்படி பத்திரம் பதிவு பண்றது அப்படிங்கறத பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 50 லட்சம் மக்கள் அதை பார்த்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் என்கிட்ட கேட்ட டவுட் என்னன்னா, சார் உங்களுடைய வீடியோவை எடுத்துட்டு போய் சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட காட்டணும், ஆனா சப் ரிஜிஸ்ட்ரார் இல்ல இல்ல இந்த மாதிரிலாம் எங்களுக்கு எந்த ஒரு சர்க்குலரும் வரல, அதனால ஒரிஜினல் பத்திரம் இருந்தா நீங்க பத்திரப்பதிவுக்கு கொண்டு வாங்க, இல்ல அப்படின்னா போய் போலீஸ் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்க, இப்படிதான் சார் சொல்றாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்காக தான் மீண்டும் அதை பத்தி ஒரு பதிவு போடுறேன். ஒண்ணுமே இல்லைங்க, உங்கள்கிட்ட ஒரிஜினல் பத்திரம் இருந்தா எப்படி நீங்க வந்து பத்திரத்துல பிரிண்ட் எடுத்து சாட்சிகள் டோக்கன்லாம் ரெடி பண்ணி சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட போய் சப்மிட் பண்ணுவீங்களோ அதே மாதிரிதான் ஒரிஜினல் பத்திரத்துக்கு பதிலா நகல் பத்திரத்தை மட்டும் வச்சு உங்களுக்கு பத்திரத்துல பிரிண்ட் எடுத்து சாட்சிகளை ரெடி பண்ணி டோக்கன் போட்டு சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட சப்மிட் பண்ணணும். நம்ம டோக்கன் வரும்போது சப் ரிஜிஸ்ட்ரார் நம்மளுடைய டோக்கனுக்காக ஒண்ணு பதிஞ்சு கொடுக்கணும், இல்ல அப்படின்னா நம்மளுடைய பத்திரத்தை பதிய முடியாதுன்னு சொல்லி ரிட்டனா எழுத்து பூர்வமா நம்மள்ட்ட ரிட்டர்ன் கொடுக்கணும். அதுக்கு பேர் ரெஃப்யூசல் செக் ஸ்லிப்னு பேரு. அது கொடுத்துட்டாரு அப்படின்னா அதை வச்சு ஹைகோர்ட்ல ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம்னா எந்த சப் ரிஜிஸ்ட்ரார் உங்களுடைய பத்திரத்தை ஒரிஜினல் பத்திரம் இல்லைங்கிறதுக்காக பதிவு பண்ண மறுத்தாரோ அதே சப் ரிஜிஸ்ட்ரார் ஹைகோர்ட் சொன்ன டேட்டுக்குள்ள உங்களுடைய பத்திரத்தை பதிவு பண்ணி கொடுப்பார். இவ்வளவுதான் சிம்பிள் நடவடிக்கை. எனவே ஹைகோர்ட் அப்படின்னு நீங்க உடனே காலதாமதமாகும், நிறைய செலவாகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுக்கு ஆகக்கூடிய காலதாமதம் மிக மிக குறைவு, இதுக்கு ஆகக்கூடிய செலவு மிக மிக குறைவு. எனவே மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.